Praise the Lord.
இன்றைய வேத வசனம்.
பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு இருபது.
இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ராஜா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை துதிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்ற திருவசனத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இவர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்தது காத்திருக்கிற காரியங்களில் அற்புதத்தை செய்வீராக. நீர் எனக்கென்று வைத்திருக்கும் அனைத்து அதிசயமான ஆச்சரியமான திட்டங்களுக்காக உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். உமது வழிகள் என் வழிகளை விட உயர்ந்தவை என்றும் உமது நினைவுகள் என் நினைவுகளை விட உயர்ந்தவை என்பதையும் நான் அறிவேன். அநேக சமயங்களில் உம் வழிகள் அனைத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் உம்மை நம்புவதையும் என் வாழ்க்கைக்கான உமது திட்டங்கள் எப்பொழுதும் என் நன்மைக்கே என நம்புவதையும் தெரிந்து கொள்கிறேன். அருமை ஆண்டவரே, நீர் என்னை பூரண சமாதானத்தால் நிரப்பும்படி உம்மை வேண்டுகின்றேன். நீர் ஒரு காரியத்தின் துவக்கத்தின் போதே அதன் முடிவையும் அறிந்திருக்கின்றீர் என்றும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீர் கவனமாக திட்டமிட்டு நடத்துவீர் என்பதையும் அறிந்து விசுவாசிக்கின்றேன். என் மீதுள்ள மனதுருக்கத்தை உமது வார்த்தை வெளிப்படுத்துகிறது. இதுவே எங்களுக்கு இருக்கும் நம்பிக்கை. உமது பிரசன்னம், அன்பு, அக்கறை மற்றும் மனதுருக்கத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வரும் நாட்களிலும் உம்முடைய சமூகம், வாக்குத்தத்தம் மற்றும் சமாதானம் எங்களை நிலைத்திருக்க செய்ய கிருபை தாரும் தகப்பனே. நீர் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ள தேவனாய் இருக்கிறீர். இந்த நாள் ஆண்டவரே இவர்களுக்கு பெரிய ஆச்சரியமான நாளாய், அற்புத நாளாய், மனமகிழ்ச்சி நாளாய் இருக்க கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.